தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் நேற்று இரவு பலத்த மழை பெய்தது. தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட நிகிலேசன் நகர், ராஜீவ்காந்தி நகர், பிஎன்டி காலனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளில் தேங்கிய மழைநீர் அகற்றும் பணியை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். தூத்துக்குடி மாநகரம் மற்றும் மாநகரை ஒட்டியுள்ள பகுதிகளில் நேற்று இரவு சுமார் 1.5 மணி நேரத்தில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவானது. இதன் காரணமாக மாநகர பகுதி மற்றும் மாநகரை ஒட்டியுள்ள பல்வேறு பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் ஓடியது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகரில் பிஎன்டி காலனி, ராஜீவ் நகர், நிகிலேசன் நகர் மற்றும் ஆதிபராசக்தி நகர், முத்தம்மாள் காலனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளை சுற்றி சாலைகளில் மழைநீர் சூழ்ந்து காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதிகளுக்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா ஆகியோர் நேரடியாக சென்று ஆய்வு செய்து தண்ணீரை வெளியேற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் மின் மோட்டார்கள் மூலமாகவும் மற்ற பகுதிகளில் தண்ணீரை வெளியேற்ற ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் பள்ளங்களை தோண்டி தாழ்வான பகுதி வழியாக தண்ணீரை அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மாப்பிள்ளையூரணி, தட்டப்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழை காரணமாக ஏற்பட்ட காற்றாற்று வெள்ளம் மாநகர பகுதிக்குள் உள்ளே நுழையாமல் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள மாவட்ட தொழில் மைய பகுதி வடிகால் பகுதியிலிருந்து உப்பாற்று ஓடை வழியாக கடல் பகுதிக்கு திருப்பி அனுப்பும் பணியில் ஈடுபட்டனர். இந்த பகுதியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் நேற்று இரவு 8 சென்டிமீட்டர் மழை பதிவான நிலையிலும் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் கடந்த காலங்களை ஒப்பிடும் பொழுது தற்பொழுது 2 மணி நேரத்தில் தண்ணீர் வெளியேற மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் 14 வழித்தடங்கள் மூலம் தண்ணீரை தேங்கியுள்ள பகுதிகளில் இருந்து மழைநீர் கடலுக்கு செல்வதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து மழை நிலவரம் கண்காணிக்கப்பட்டு பொதுமக்கள் எந்தவித பாதிப்பும் அடையாதபடி மழை நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாநகரத்தில் புறநகரம் எடுத்துக்கலாம், மாப்பிள்ளையூரணியாக இருக்கட்டும், தட்டாப்பாறை வரைக்கும் உள்ள பகுதியில் நல்லா கிட்டத்தட்ட 7 சென்டிமீட்டர் மழை 1.5 மணி நேரத்தில் பெஞ்சுது. நைட்லேருந்து பணி நடைபெற்று இருக்குது. 60 வார்டு இருக்குது மொத்தம். எல்லா வார்டிலும் உள்ள மழை பெஞ்சு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தை தண்ணி வடிஞ்சிட்டு இந்த இப்போ நம்ம நிற்கிற பகுதி வந்து 16, 17 இது ஏற்கனவே கோக்கூர் குளம்னு சொல்லுவோம், அதை சுற்றி உள்ள பகுதி. இதில் மட்டும் தண்ணி நிற்கி, ஏன்னா கிரவுண்ட் லெவல் வந்து ரேஸ் ஆனதுனால அதை வடிக்கிற வேலை நடைபெற்று இருக்கிறது. இந்த பணியும் மிக விரைவில் முடிந்தவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் பெஞ்ச மழையில வெளியுள்ள தண்ணி வரல, அங்கங்க நம்ம திருப்பி இருக்க 14 வழித்தடத்து வழியா போயிட்டு இருக்கு. இனிமே மழை பெஞ்சதுன்னா அது வராமல் எப்படி பாதுகாக்குங்கிற வேலை நடந்துட்டு இருக்கு.
இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் போட்ட மழைநீர் கால்வாய் ஃபுல்லாமே கால்வாய் உசந்திருக்கு, சாலை தாழ்ந்திருக்கு. அதனால தண்ணி போலன்னு சொல்லி பொதுமக்கள் குற்றம்.
ஏற்கனவே நம்ம தமிழக முதலமைச்சர் உத்தரவுக்குறங்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து கடந்த 3 ஆண்டு காலமாக 4 ஆண்டு காலமாக தூத்துக்குடியில் வந்து மழை பெஞ்சா கடந்த அதிமுக பீரியட்ல 45 நாள் தண்ணி கட்டி கிடக்கும். நீங்க சொல்ற கான் தரையோட உயரமா போட்டதெல்லாம் அந்த பீரியட்ல போட்ட கானு. அதுலயுமே நம்ம வந்து அதை உடைக்க கூடாதுன்னு கூட வச்சிருக்கோம். அப்படி சரியில்லாத இடத்துல சில இடத்துல புரோக்கனும் பண்ணியிருக்கோம். அது யூஸ் இல்லைன்னா புரோக்கன் பண்ணுவோம். ஆனால் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு முன்னேற்றம். 2022 ஒரு முன்னேற்றம், 23 ஒன்று, 23ல பெரும் வெள்ளம் வந்துச்சு உங்களுக்கு தெரியும். அதுவும் உடனடியாக ஒரு வாரம் 3 நாள்ல இயல்பு நிலை திரும்பினது. ஒரு வாரத்துல எல்லா இடமும் தண்ணி வடிக்கப்பட்டது. 24ல இதே பகுதி 16, 17, ஏன்னா இது வந்து நம்ம அவுட்டர்ல வர தண்ணியை ஒட்டி இருக்கு. அந்த பகுதியில் உள்ளதும் பாதிப்பு அடைஞ்சது. இந்த ஆட்டம் இப்போ பாதிப்பு இல்லை, மக்களோட நடமாட்டம் இருக்கும். இருந்தாலும் அங்கங்கே கட்டி இருக்கிற தண்ணியை வெட்டி விடும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.